வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது நாட்டில் துப்பாக்கி கலாசாரம் என்பது அதிகரித்திருக்கின்றது. பாதாள உலக கும்பலுடைய கை என்பது ஓங்கி இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் துப்பாக்கி கலாசாரம். அண்மையில் எல்லோருக்கும் தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளையும் அவசர அவசரமாக வரவழைத்திருந்தார், அழைத்திருந்தார். காரணம், நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி அவர் செய்திருந்த அந்த செயற்பாடுகளை நாம் உற்று நோக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவைகள் சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக அரங்கேறி வருகின்ற சம்பவங்களை அவதானிக்கின்ற போது இன்னும் 10 வருடங்களில் இலங்கை சுடுகாடாக மாறிடுமோ என்ற அச்சம் ஒவ்வொரு குடிமகன் மனதிலையும் கட்டாயம் எழுந்திருக்க கூடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இந்த நாட்டை பாதாள உலக நாசகார கும்பலும் அவர்களுடன் இணைந்த அரக்க குணம் கொண்ட அரசியல்வாதிகளும் சீரழித்து சின்னாபின்னமாக்கியுள்ளனர் என்பது நிதர்சனம் ஆகியிருக்கின்றது. நாட்டுக்காக பாடுபட்டு உழைக்கும் உன்னத தலைவர்கள், அரசியல்வாதிகள் சிலர் இருந்தாலும் கூட பணப்பேராசை கொண்ட பேய்கள் எதிர்கால சந்ததியை அழிக்க சூழ்ச்சி செய்துள்ளனர் என்பது இப்போது வெளிவந்து கொண்டிருக்கும் செய்திகள் மூலமும் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகளின் வாயிலாகவும் தகவல்களின் வாயிலாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒரு விடயம் நிதர்சனமாகி இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், அனுரகுமார திசாநாயக்க வெகு விரைவில் இந்த பாதாள உலக கும்பலோடு சேர்ந்தவர்களுடைய பெயர்களை அறிவிக்கப் போகின்றார் என்று ஒரு அறிவிப்பு வந்த பொழுது எல்லாரும் திணறியடித்து அலறிக்கொண்டு மாறி மாறி கருத்துக்களை தாங்கள் வெளியிட்ட வண்ணம் இருந்தார்கள். உண்மையில் அமைச்சர்களுக்கு, முன்னாள் அதிகாரிகளுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கான தொடர்பு நிலை இருக்கின்றது, அரசியல்வாதிகளுக்கான தொடர்பு இருக்கின்றது என்கின்ற ஒரு பெயர் இல்லாட்டி அந்த கதை வந்தோடனேயே அவர்கள் முண்டியடித்து முண்டியடித்து தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டதை நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலாவது இந்த பாதாள உலக குழு கும்பல் கைது செய்யப்பட்டதே என்று ஒவ்வொரு இளைஞர்களும் பெருமூச்சு விடும் அளவுக்கு தற்போது அரங்கேறும் சம்பவங்கள் சான்று பகர்கின்றன. ஆனால் பிணம் தென்னி கழகுகளாக இருக்கின்ற சில அரசியல்வாதிகளும் பாதாள உலக குழு கும்பல்களும் இந்த அரசாங்கத்தின் தீர்மானமிக்க செயற்பாடுகள் பேரடியாக மாறியிருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்று சொல்லலாம். இந்த செயற்பாடு, அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த பெயர்கள் வெளிவரப் போகின்றது என்பது எல்லோருக்கும் ஒரு எதிர்பாராத ஒரு விடயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் அண்மை காலமாக பல அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதே அரசாங்கம் மீதுதான் தொடர்ச்சியாக மக்களால குற்றச்சாட்டுகளும் மக்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் இந்த விடயத்தை செய்யவில்லை என்பதையும் மக்களும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்கள் நன்மை பயக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை செய்தாலும் மக்களுடைய அடிப்படை தேவைகளை அவர்கள் கருத்தில் கொள்ளாமல் தெரிவது என்பது மிக மிக பாரதூரமான ஒரு விடயமும் கூட மிக கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. சரி, இதுவாறு இருக்க மக்களின் பணத்தை சூறையாடியவர்கள் அரச பணத்தில் குடும்பமாக உல்லாசம் அனுபவித்தார்கள், ஊழல் செய்து சொத்து சேர்த்தார்கள், குடு விற்றவர்கள், பாதாள குழுக்களோடு சேர்ந்து கொலை செய்தார்கள், ஐஸ் உற்பத்தி செய்தார்கள், பாதாள குழுக்களிடமிருந்து அனைத்து சுகபோக நன்மைகளையும் பெற்றார்கள், திட்டமிட்ட குற்ற குழுவினருக்கு உதவி ஒத்தாசை வழங்கியவர்கள் என ஒவ்வொருவராக இலக்கு வைக்கப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆட்சிக்கு NPP அரசாங்கம் வந்தோன்னு சொன்ன ஒரு விடயம், நாங்கள் வந்து ஊழலை ஒழிக்க போகின்றோம். அவர்கள் ஊழலை ஒழிக்கின்றார்கள் இல்லையோ, அரசியல்வாதிகளை நன்றாக பழிவாங்குகின்றார்கள் என்ற கருத்து சமூக வலைத்தளத்தில் மட்டுமல்ல அரசியல் ஆய்வாளர்களிடமிருந்து வந்தது, மக்கள் பிரதிநிதிகளிடமிருந்து வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, கடந்த காலங்களில் ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி ஏழை மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த சிலர் கதாநாயகர்களாக எங்களுடைய மத்தியில வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கம் அவர்களின் போலி முகத்திரைகளை கிழிக்க தொடங்கி இருக்கு. இதனால் ஒவ்வொரும் வந்து பணவரி கொண்ட கஜவர்களை என்பது உண்மை சாதாரண மக்களுக்கு தற்போது புலப்பட தொடங்கி இருக்குது என்றெல்லாம் பல்வேறுபட்ட புகழாரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது NPP அரசாங்கம். இது ஒரு புறம் சரியாக இருந்தாலும் சரி, உண்மையாக இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் அந்த NPP அரசாங்கத்தையே தற்பொழுது மக்கள் தூற்றுகின்ற நிலைப்பாடு வந்திருக்கிறது. உதாரணமாக பல இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒன்றை தொட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றோம். உண்மையில் இந்த மன்னார் மக்களுடைய வாழ்க்கை நிலையை நாங்கள் பார்க்க வேண்டும். மன்னாருக்கு வாக்குகளுக்காக போகின்ற பொழுது சொன்ன ஒரு விடயம், இந்த காற்றாலையை வந்து நாங்கள் இந்த காற்றாலை திட்டம் என்பது பாரதூரமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது, உங்களுடைய இருப்புக்கு கேள்விக்குள்ளாக்குது என்று சொன்னால் இந்த காற்றாலை மின் திட்டத்தை நாங்கள் நிறுத்துவோம் என்று வாக்கு கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவர் வெளிநாட்டுக்கான விஜயத்தினை செய்கின்ற பொழுது அனுமதியை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால இன்று தொடக்கம் மக்கள் படுகின்ற அவலங்கள் என்பது ஏராளமாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு புகழாரம் செய்கின்ற பொழுது கொஞ்சம் நன்மையாக இருக்கும். அடே அவர்கள் புகழாரம் செய்கிறத பார்க்க ஓஹோண்டு, ஆனால் மக்களுடைய இருப்பிடத்தையே கேள்விக்குள்ளாக்குகின்ற நிலை என்பது எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. சரி, கடந்த கால ஆட்சியில மக்களுக்கு நன்மைகள் பல செய்த அரசியல்வாதிகள் இருந்தாலும் கூட அவர்களோடு இருந்த சிலர் முன்னெடுத்திருந்த சமூக விரோத செயற்பாடுகள் அதிர்ச்சிகரமானவையாக இருக்கிறது. இவைகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் இன்னொரு தலைமுறையினர் இலங்கையை ஒரு சுடுகாடாக மாத்திரம் பார்ப்பார்கள் என்பதை யாராலும் மறக்க முடியாது. ஆட்சிக்கு வரும்போது சொப்பின் பைகளோடு வந்தவர்கள் சொகுசு காரில் சொர்க்க வாழ்க்கை அனுபவிப்பது என்பது ஒரு இரவில் மாத்திரம், அதாவது மந்திரம் தரித்தால் ஆகிவிட முடியும் என்று சொல்வார்கள். மந்திரத்தால தான் ஒரு இரவில் அவர்கள் எல்லாம் வசதி படைத்தவர்களாக முடியும் என்று. ஆனால் இன்று வசதி படைத்தவர்களால் நிறைய அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பின்னணி, அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய கல்வி பின்னணி, அவருடைய முன்னிய தொழில் சார்ந்து இல்லாட்டி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள் சார்ந்து பார்க்கின்ற பொழுது அரசியல்வாதிகளாக Sri Lanka வில் ஆட்சி செய்தவர்களுடைய சொத்துக்கள் என்பது இப்பொழுது ஏராளமாக இருக்கிறது. அப்ப இவர்கள்ட்ட எங்கிருந்து வந்தேன்னு சொன்னால் எல்லாமே மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அடிக்கப்பட்ட ஒரு பொருட்களாக, மக்களுடைய பணத்திலிருந்து எடுக்கப்பட்ட மக்களுடைய உழைப்பிலிருந்து சுரண்டப்பட்ட சொத்துக்களாகத்தான் அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த பிணந்தின்னி கழகுகள் போன்ற அரசியல்வாதிகளும் பாதாள குழுக்களின் சமூக விரோதிகளும் இலங்கையை போதையின் ராட்சியமாக மாற்ற முன்னெடுத்த செயற்பாடுகளை சாதாரணமாக கடந்து செல்லவும் முடியாது, மன்னிக்கவும் இயலாது என்று சொல்லப்படுகிறது. பிள்ளைகளை வெளிநாடுகளில் வந்து கல்வி கற்று நிம்மதியாக வாழ அந்த நாட்டு மக்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைத்து மண்ணோடு மண்ணாக வேண்டும். இதுவே இவர்களுடைய நட்பாசை. பணத்துக்காக அவர்கள் எதையும் செய்வார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். பூச்சி புழுக்கள் மீது பாசம் காட்டும் இவர்கள் தமது சொந்த சுயநலத்துக்காக அப்பாவி மக்களை பலிகாடாக்குகிறார்கள். உண்மையில் போதைப்பொருளுடைய பாவனை நாளுக்கு நாள் அதிகரிக்கின்ற பொழுது, குறிப்பாக சொல்லப்போனால் வடக்கு கிழக்குல தாயக பகுதியில் அதிகரிக்கின்ற பொழுது ஆளுமைகள் இல்லாத ஒரு இடமாக இது மாற்றப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பல்கலைக்கழகம் படிக்கின்ற ஒரு மாணவனிட்ட போதைப்பொருள் வருமாக இருந்தால் அவன் அந்த ஒரு மாணவன் பல துறைகளில் வந்து சாதனை படைத்தவனாக இருப்பான். விளையாட்டு துறையாக இருக்கட்டும், ஆடல் கலைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி கலை சார்ந்து இருக்கட்டும், இல்லாட்டி கல்வி அறிவில் ஒரு மேதையாக, ஒரு விஞ்ஞானியாக, ஒரு இன்ஜினியராக வர வேண்டிய ஒருவன், ஒரு ஆசிரியராக பேராசிரியராக வர வேண்டிய ஒருவனுக்கு எவ்வாறான திறமைகள் கொண்டிருப்பான்? ஒரு நல்ல ஒரு துடிதுடிப்பான மாணவனாக அனைத்து விதமான திறமையையும் தன்னகத்தை கொண்டவனாக இருப்பான். ஆனால் தாயக பகுதியில் இந்த போதைப்பொருள் பாவனை என்பது அதிகரிக்குமாக இருந்தால் அந்த மாணவனிடம் இருக்கின்ற ஆளுமைகள் இல்லாமல் போகும். போதைப்பொருளுக்கு அடிமையாக அடிமையாக அவனுடைய அந்த தன்னுடைய செயற்பாடு என்பது கொஞ்சம் மாற்றம் அடையும், பழக்க வழக்கங்கள் இல்லாமல் போகும், அவனுடைய திறமைகள் என்பது அங்கு ஒழிக்கப்படும், இல்லாமல் செய்யப்படும். அப்ப இப்படியான போதைப்பொருளை இங்கு வருமாக இருந்தால் உண்மையில் ஆளுமைகள் அற்ற இடமாக உருவாக்குவதற்கான, ஆளுமையற்ற தாயக பகுதியாக வாழ்வதற்கு இருப்பதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருக்குது என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆகவே குறிப்பாக இலங்கையில் ஐஸ் தொழிற்சாலையை நிர்ணயிக்கும் அளவுக்கு போதைப்பொருள் நாட்டுக்குள்ள கடத்தப்படுது என்றால் அரசியல்வாதிகள், அரச ஊழியர்கள் அதாவது அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள், இல்லாட்டி அது சார்ந்தான ஒரு நகர்வினை மேற்கொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பின்னணியில பல முக்கிய அரசியல் புள்ளிகள் இருக்கின்றார்கள் என்பது காவல்துறை காவலில் விசாரிக்கப்பட்டு வருகின்ற அந்த பாதாள குழுக்களிடமிருந்து தெரிய வருகிறது. இந்த முக்கியமான அரசியல்வாதிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். மக்கள் மத்தியில உத்தம தலைவர்களாக காட்டிக்கொண்ட இவர்களின் உண்மை முகத்தை வந்து புடை போட்டு காட்ட வேண்டும் என்பதும், அதிகபட்ச தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து பாடம் புகட்ட வேண்டும், இதுவே அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனையை பார்த்து அடுத்த ஆட்சிக்கு வருகின்ற நபர்களுக்கு கனவுல கூட சமூக விரோத எண்ணங்கள் வந்து தோன்றக்கூடாது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அரசாங்கம் அரசியல் ரீதியான விடயங்களை விடவும் சமூக பொருளாதார ரீதியான விடயங்களுக்கு தங்களுடைய முக்கியத்துவம் அளிப்பதாக ஆட்சியை பொறுப்படுத்த முதல் நாளிலிருந்து தெரிவித்து வந்திருந்தது. பணவீக்கம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி, சுற்றுலா ஏற்றுமதிகள், தொழிலாளர்களுடைய பண பரிமாற்றங்கள் மற்றும் கையிருப்பு ஆகியவற்றின் பல, அதாவது சில காய்கறிகள், பழங்கள் மற்றும் மளிகை பொருட்களினுடைய விலைகளை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. அந்த வகையில் முதலாவதாக பணவீக்கம் விடயத்தை பார்க்கின்ற பொழுது, பணவீக்கம் என்பது சாதாரணமாக குடும்ப மிக விரைவாக உணரக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு நெருக்கடியான காலகட்டத்தில் ஜூலை வந்து 2.4% இருந்தது. அந்த காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது உணவுப் பொருட்களுடைய விலை 0.8% உயர்வடைந்திருந்தது. உணவு அல்லாத பொருட்களின் விலை 0.4% உயர்வடைந்திருக்கிறது. மாதாந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது 1.85% குறைவாக காணப்படுகின்ற அதே சமயம் பணவீக்கம் 4.4% 3.6% குறைந்திருக்கு. இலங்கை மத்திய வங்கியின் கூற்றுப்படி நாட்டில் பணவீக்கம் குறுகிய காலத்தில் 5% குறைவாக இருக்கும் என்றும் பின்னர் இலக்கை நோக்கி படிப்படியாக நகரும் என்றும் எதிர்பார்த்திருக்கிறது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் நாட்டினுடைய தலைவர்கள் பொருளாதாரம் சிந்திக்கின்ற பொழுது, பல ஊழல்களை சிந்திக்கின்ற பொழுது இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக இந்த உலக பாதாள குழு அந்த நபரை விசாரிக்கின்ற பொழுது பல அரசியல்வாதிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தெரிய வருகிறது. ஒரு இனம், ஒரு சமூகம், ஒரு இடம் இல்லாட்டி ஒரு நாடு அழிவதற்கு இவர்களை உடந்தையாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனைகளும் சட்டங்களும் கடுமையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்து இருந்து பார்ப்போம், அந்த விசாரணைகளில் வெளிவருகின்ற அந்த நபர்களுக்கு அரசு என்ன பதில் கொடுக்க போகிறது, என்ன தண்டனை கொடுக்க போகின்றது, சட்டத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது என்பதை மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.